நான் இளமையாகவும் அழகாகவும் இருப்பேன். என்னோட இனிமையான பெயர் பிரியா. எனக்கு ஒரு பணக்கார பையனுடன் திருமணம் செய்து வைத்தார்கள். என் கணவர் பெயர் விகாஸ். ஆனால் திருமணமான 6 மாதங்களிலேயே விகாசுக்கு மாரடைப்பு ஏற்பட்டு அவர் என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டார். நான் அப்போது கருவுற்றி இருக்கவில்லை, குழந்தையும் இல்லை. அதற்கு முன்பே அவர் என்னை தனியாக விட்டு சென்றார். விகாஸ் இறந்த பிறகு அம்மா அப்பா என்னை என் பிறந்த வீட்டிற்கு வரச் சொன்னார்கள். அப்போது என் 2 அண்ணிகளும் அங்கேயே இருந்தார்கள். நான் விதவையாக இளமையிலேயே பிறந்த வீட்டிற்கு சென்று அண்ணன் அண்ணிகள் கேலி செய்வதை தாங்க விரும்பவில்லை. மக்கள் இரண்டாவது திருமணம் செய்ய சொன்னாலும் என் மனம் அதற்கு சம்மதிக்கவில்லை. விகாஸின் பெரிய வீடு என்னிடம் இருந்ததால் அதன் கீழ்தளத்தை வாடகைக்கு விடலாமே என்று யோசித்தேன். இதனால் வீட்டில் துணை இருக்கும், பகல் நேரம் கழியும், இரவில் பயம் குறையும், அதோடு மாதம் சில வருமானமும் கிடைக்கும். அதற்காகவே நான் ஒரு நாகரீகமான குடும்பத்திற்கே வீடு வாடகைக்கு விட வேண்டும் என்று முடிவு செய்தேன். அப்போது காலை நேரத்தில் டோர் பெல் அடித்து ஒரு வயதான பெண்மணியும் ஒரு இளம் பையனும் வந்து, நீங்கள் உங்கள் வீட்டை வாடகைக்கு விட விரும்புகிறீர்கள் என்று கேட்டோம் எனச் சொன்னார்கள். இருவரும் இந்த வீட்டில் தங்க விரும்புகிறோம், எங்களை தவிர வேறு யாரும் வரமாட்டார்கள் என்றான். இதற்கு நான், ஆம், நீங்கள் சொல்வது சரிதான், எனக்கு ஒரு நாகரீகமான வாடகைதாரர் தேவை. நான் வீட்டின் கீழ்ப்பகுதியை வாடகைக்கு விட விரும்புகிறேன். அப்படியானால் நீங்கள் இருவரும் அம்மா மற்றும் மகனா இந்த வீட்டில் தங்க விரும்புகிறீர்களா என்று கேட்டேன். அப்போது அந்த வயதான பெண்மணி, நான் இவனது தாய் அல்ல, இவனது மனைவி என்றாள். இதை கேட்டதும் என் கண்கள் விரிந்தன. இந்த பையன் அந்த பெண்ணிடம் என்ன பார்த்தான்? ஒரு வயதான பெண்ணை ஏன் திருமணம் செய்து கொண்டான் என எனக்கு புரியவில்லை. ஏனென்றால் அந்த பையன் பார்க்க மிகவும் ஸ்மார்ட்டாக இருந்தான். அவன் பெயர் ரோகன், அந்த பெண்ணின் பெயர் சாந்தி. சாந்திக்கு சுமார் 45 வயது இருக்கும். 45 வயது பெண் இவ்வளவு இளம் பையனை திருமணம் செய்து கொண்டது எனக்கு மிகவும் விசித்திரமாக தோன்றியது. நான் உடனே, மன்னிக்கவும், என் பேச்சால் உங்களுக்கு வருத்தமாக இருந்தால் மன்னிக்கவும், நீங்கள் இருவரும் கணவன் மனைவி என்று எனக்கு தெரியாது என்றேன். அதற்கு அவர்கள் சிரித்துக்கொண்டே, பரவாயில்லை, எங்களை பார்த்தால் எல்லோரும் ஆச்சரியப்படுவார்கள் என்றார்கள். பிறகு ரோகன், மேடம், நீங்கள் எங்களுக்கு இந்த வீட்டை வாடகைக்கு கொடுக்க முடியுமா? எங்களுக்கு தங்க ஒரு இடம் தேவை, உங்களுக்கு வாடகைதாரர் தேவைதானே என்றான். நான், ஆம், நிச்சயமாக இந்த வீட்டில் தங்க உங்களுக்கு அனுமதி தருகிறேன். இதோ சாவி, உங்கள் சாமான்களை எடுத்து வாருங்கள் என்றேன். ரோகன் சாந்தியை பார்த்து புன்னகைத்து, நீங்கள் எவ்வளவு வாடகை சொன்னாலும் நாங்கள் கொடுத்து விடுவோம் என்றான். இதை கேட்டதும் நான் மகிழ்ந்தேன். நான் விரும்பிய வாடகைதாரர்கள் கிடைத்து விட்டார்கள். சாவியை கொடுத்து உங்கள் சாமான்களை எடுத்து வாருங்கள் என்றேன். சிறிது நேரத்தில் அவர்கள் தங்கள் சாமான்களுடன் வந்து வீட்டில் குடியேறினர். ஒரு முழு நாளும் கடந்து மாலையானது. ஆனால் ரோகன் சாந்தியிடம் அப்படி என்ன பார்த்தான் என்று என் மனம் தொடர்ந்து யோசித்துக் கொண்டே இருந்தது. இருந்தேன். அவளை திருமணம் செய்ய வேண்டிய கட்டாயம் என்ன? இது காதலா அல்லது வற்புறுத்தப்பட்ட உறவா என்று எனக்கு தெரியவில்லை.
ஒருவேளை ரோகனின் குடும்பத்தினர் சாந்தியுடன் அவனுக்கு திருமணம் செய்து வைத்திருக்கலாம், அல்லது ரோகன் தானே சாந்தியை தேர்ந்தெடுத்திருக்கலாம். இந்த எண்ணங்களை மனதிலிருந்து உதறிவிட்டு சமைப்பதற்காக சமையலறைக்கு சென்றேன். அப்போது சமைத்து கொண்டிருக்கும் போது என் அம்மாவின் வார்த்தைகள் நினைவுக்கு வந்தன. யாராவது புதியவர்கள் அருகில் வந்தால் அவர்களுக்கு உணவு கொடு, அது மனதுக்கு அமைதி தரும் என்று சொல்வார். அதை நினைத்து என் வாடகைதாரர்களுக்கும் சாப்பாடு இருக்குமோ இல்லையோ, அவர்கள் பதற்றத்தில் இருப்பார்களோ என்று யோசித்து சாந்திக்கும் ரோகனுக்கும் உணவு சமைக்க முடிவு செய்தேன். நான் தனியாக இருந்ததால் எப்போதும் எனக்காக மட்டுமே சமைப்பேன். ஆனால் இன்று 3 பேருக்கான உணவை சமைத்தபோது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி இருந்தது. உணவு டிபன் பாக்ஸில் வைத்து கீழே கொண்டு செல்ல தீர்மானித்தேன். இரவு ஆகிவிட்டதால் அவர்களின் கதவை தட்டினேன். பதில் இல்லை. நீண்ட நேரம் மணியை அடித்த பின்னர் அவர்கள் தூங்கிவிட்டார்களோ என்று நினைத்து திரும்பிச் செல்லும் நேரத்தில் கதவு திடீரென திறந்தது. ரோகன் வெளியே வந்து, பிரியா அக்கா, இங்கே என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டான். என் கையில் இருந்த டிபன் பாக்ஸை பார்த்து, சாப்பாடு கொண்டு வர வேண்டிய அவசியம் என்ன? சாந்தி சமையலறையில் சமைத்துக் கொண்டிருக்கிறாள் என்றான். நான், பரவாயில்லை ரோகன், இது என் கடமை. இன்று நீங்கள் என் விருந்தினர்கள். நாளையிலிருந்து நாம் எல்லோரும் ஒரே வீட்டில் குடும்பம் போல் இருப்போம் என்றேன். பிறகு சாந்தி அக்கா எங்கே என்று கேட்டபடி சமையலறையை நோக்கி நடந்தேன். அதற்கு ரோகன் விரைவாக முன்வந்து, அடடே பிரியா அக்கா, அவளுக்கு தலைவலி அதிகமாக இருப்பதால் அறையில் தூங்கிவிட்டாள் என்றான். நான், இப்போதுதானே அவள் சமையலறையில் சமைத்துக் கொண்டிருந்தாள் என்று சொன்னாய் என்று கேட்டேன். அவன் பதட்டத்துடன், இல்லை, சமைத்துக் கொண்டிருக்கும் போது திடீரென்று தலைவலி ஏற்பட்டது. அதனால் அவள் போய் தூங்கிவிட்டாள். இப்போது அவளை எழுப்பினால் தலைவலி அதிகமாகிவிடும். உங்களுக்கு தெரியும், அவளுக்கு வயதாகிவிட்டது, உடல் பலம் குறைந்திருக்கிறது. தூக்கத்திலிருந்து எழுப்புவது சிரமமாக இருக்கும் என்றான். அதை கேட்டதும் நான் அமைதியானேன். எதுவும் பேசாமல் மேலே உள்ள வீட்டிற்கு திரும்பி வந்து உணவு சாப்பிட்டு தூங்கச் சென்றேன். ஆனால் ரோகனின் நடத்தை மனதில் ஒரு பெரிய கேள்வியாக சுழன்றது. முதலில் சாந்தி சமையலறையில் சமைத்துக் கொண்டிருக்கிறாள் என்று சொன்னவன், நான் சமையலறை நோக்கி நடந்ததும் உடனே பேச்சை மாற்றிவிட்டான். ஏன் அவன் இப்படிச் செய்கிறான்? ஏதோ ஒரு ரகசியத்தை மறைக்கிறான் போல உணர்ந்தேன். பிறகு, விடு, என்னக்கென்ன என்று என்னை நான் சமாதானப்படுத்திக் கொண்டு அந்த எண்ணத்தை மனதிலிருந்து தள்ளிவிட்டேன். சாந்தியை என் அக்காவாக நினைத்து இந்த பெரிய வீட்டில் இருவரும் உட்கார்ந்து பேசலாம் என்று நினைத்தேன். நான் அவர்களுக்கு உணவு கொடுத்தால் சாந்தி என்னை பார்க்க வருவாள், குறைந்தபட்சம் நன்றி சொல்வாள் என்று எண்ணினேன். ஆனால் என் யூகம் முற்றிலும் தவறிவிட்டது. அந்த இரவு முழுவதும் சாந்தி வரவில்லை. பரவாயில்லை, காலையில் சந்தித்தால் நன்றி சொல்வாள் என்று நினைத்தேன். அவர்களின் பாராட்டுகளை எதிர்பார்க்கவில்லை. சாந்தியுடன் 2 வார்த்தைகள் பேச வேண்டும் என்ற ஆசை மட்டுமே இருந்தது. ஆனால் அந்த இரவு எனக்கு நிம்மதி தந்தது. ஏனெனில் வீட்டில் வாடகைக்காரர்கள் வந்துவிட்டார்கள். இப்போது நான் தனியாக இல்லை. இதை நினைத்து என் மனம் ஆறுதல் அடைந்தது. இப்போது வெளியே நாய்கள் குரைக்கும் சத்தம் கூட பயமாக இல்லை. திடீரென நடுநிசியில் என் கண்கள் திறந்தன. ஏன் என்று தெரியவில்லை, ஆனால் இதயம் வேகமாக துடித்தது.
வெளியே இருந்து யாரோ அலறும் சத்தம் கேட்டது. ஒரு பெண் பயங்கரமாக கத்தி உதவி கேட்பது போல. நான் பயத்தில் நடுங்கி படுக்கையில் படுத்தபடியே இரு கைகளாலும் காதுகளை மூடிக்கொண்டேன். ஆனால் அந்த அலறல்கள் நிற்கவே இல்லை. நான் வியர்த்து பதற்றத்தில் என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்தபோது விடியல் வந்தது. காலை 5 மணிக்கு அந்த சத்தம் நின்றது. அப்போதுதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதி கிடைத்தது. அதன் பின் எப்போது ஆழ்ந்துறக்கம் வந்தது என தெரியவில்லை. காலை 9 மணி ஆகிவிட்டது. கண் விழித்ததும் கடிகாரத்தை பார்த்தேன். தாமதமாகிவிட்டது. சீக்கிரம் எழுந்து கை கால் கழுவி டீயுடன் பால்கனிக்கு வந்தேன். அப்போது ரோகன் தெருவில் நின்று ஒருவருடன் போனில் பேசிக் கொண்டிருந்தான். எங்கோ வேலைக்கோ அலுவலகத்துக்கோ போகிறான் போல தோன்றியது. அவன் என்னை கண்டதும் மெதுவாக புன்னகைத்து அங்கிருந்து சென்றான். அதை பார்த்தபோது என் மனதில் ஒரு எண்ணம், இது சாந்தியுடன் பேச நல்ல வாய்ப்பு. அவள் வீட்டிற்கு வந்ததிலிருந்து ஒரு முறையும் நான் அவளை சந்திக்கவில்லை. நான் அவளுடன் அமர்ந்து பேச விரும்பினாலும் அவள் என் மீது ஆர்வமில்லாதது போலிருந்தது. அதனால் வேலையை விரைவாக முடித்து கீழே சென்று அவளுடன் பேச நினைத்தேன். கீழே வந்தபோது ரோகன் அங்கு இல்லை. வேலைக்கு சென்று விட்டான் போல தென்பட்டது. நான் உடனே அவர்களின் கதவை தட்டினேன். ஆனால் கதவு உள்ளிருந்து பூட்டப்பட்டிருந்தது. மீண்டும் மீண்டும் தட்டினேன். ஆனால் யாரும் கதவை திறக்கவில்லை. அங்கேயே நின்று கொண்டே இவ்வளவு நேரம் தட்டுகிறேன், ஆனாலும் ஏன் யாரும் திறக்கவில்லை என்று யோசிக்க ஆரம்பித்தேன். அப்போது உள்ளே இருந்து ஒரு குரல், பிரியா, நீங்களா? அது சாந்தியின் குரல். நான், ஆம் சாந்தி அக்கா, கதவை திறங்க, நான் பிரியா என்றேன். சாந்தி கதவை திறந்தாள். அவளை கண்டதும் நான் அதிர்ச்சி அடைந்தேன். ஏனென்றால் அவளது கண்கள் கண்ணீரால் நிறைந்திருந்தன. அதை பார்த்தேன். உடனே எனக்கும் சற்று பயம் வந்தது. அவள் என்னை உள்ளே அழைத்து சோபாவில் உட்கார வைத்தாள். உள்ளே யாரையாவது அனுமதிக்கலாமா வேண்டாமா என தெரியவில்லை. அதனால் யோசித்துக் கொண்டு இப்போது கதவை திறந்தேன் என்றாள். நான், அக்கா, இந்த இடம் உங்களுக்கு புதிது, இங்கே வேறு யார் வருவார்கள் என்றேன். அதற்கு அவள், பிரியா, என் வாழ்க்கை எத்தனை மோசமான நிலைக்கு வந்திருக்கிறது உனக்கு தெரியாது என்றாள். அவள் மிகவும் கவலையுடன் இருந்தாள். அக்கா, உங்கள் கண்களில் கண்ணீர், நீங்கள் அழுது கொண்டிருந்தீர்களா என்று கேட்டேன். அவள், ஆம், என் கதையை நான் எப்படி சொல்வது, நான் மிகவும் பதட்டத்தில் இருக்கிறேன் என்றாள். நான், அக்கா, நீங்கள் என்னிடம் எல்லாவற்றையும் சொல்லலாம் என்றேன். அப்பொழுது அவள் ஆரம்பித்தாள். என் கணவர் ரோகனுக்கு என்னை பிடிக்கவில்லை. அவன் இளமையானவன். அவனைப் போலவே ஒரு இளம் பெண் வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். எனக்கு வயதாகிவிட்டது. என் முகத்தையும் அவன் விரும்பவில்லை. இதை கேட்டதும் எனக்கு சாந்தி மீது பரிதாபமாக இருந்தது. அவள் முழுவதும் அமைதியற்ற நிலையில் இருந்தாள். அவள் தொடர்ந்தாள். ரோகன் வேறு யாருடனோ உறவில் இருக்கிறான் என்று நான் நினைக்கிறேன். அவன் என்னை ஏமாற்றுகிறான். யாரோ ஒருவருடன் போனில் பேசிக்கொண்டே இருக்கிறான். நான் கேட்கும்போது அசிங்கமாக பேசுகிறான். சில சமயங்களில் என்னை அடிக்கவும் செய்கிறான். நான் அதிர்ந்து, அக்கா, நீங்கள் நலமாக இருக்கிறீர்களா என்று கேட்டேன். அவள், ஆம், சொல்லப்போனால் நான் நன்றாகத்தான் இருக்கிறேன். உலகில் உள்ள அனைத்தையும் வைத்திருக்கிறேன். பணம், உடைகள், பொருட்கள். ஆனால் ஒரு பெண்ணுக்கு தேவையான அந்த சுகமோ சந்தோஷமோ என்று சொல்லி நிறுத்திக் கொண்டாள். இல்லை என்றார். அவள் பேச்சை கேட்டதும் என் மனம் இன்னும் கனமானது. நான், சாந்தி அக்கா சொல்லுங்கள், நான் உங்களுக்காக என்ன செய்ய முடியும்? நான் உங்களுக்கு உதவ விரும்புகிறேன் என்றேன். அதற்கு அவள், என் சொந்த உறவினர்களே எனக்கு உதவவில்லை, பிறகு நீ என்ன செய்வாய்? எப்படியும் ரோகன் என்னை விட்டு விலகி விடுவதாக மிரட்டுகிறான். இந்த உலகில் எனக்கு யாரும் இல்லை. இப்போது நீயே சொல். எனக்கு இவ்வளவு வயதாகிவிட்டது. அவனை விட்டு நான் எங்கே போவேன்? யார் என்னை ஏற்றுக்கொள்வார்கள்? நீ எனக்காக பிரார்த்தனை செய்தால் போதும், வேறு எதுவும் வேண்டாம் என்றாள். நான், சாந்தி அக்கா, நான் உங்கள் தங்கை மாதிரி. நீங்கள் என்னிடம் எல்லாவற்றையும் சொல்லலாம். ஆம், நான் உங்களுக்காக எப்போதும் பிரார்த்தனை செய்வேன் என்றேன். இப்படி சொல்லிக்கொண்டு கிளம்ப முயன்றபோது சாந்தி அக்கா என்னை அழைத்து, பிரியா, இதை யாரிடமும் சொல்லாதே. குறிப்பாக என் கணவன் ரோகனிடம் ஒருபோதும் சொல்லாதே. அவனுக்கு தெரிந்தால் அவன் கண்டிப்பாக என்னை அடிப்பான். நீ இங்கு வந்ததையோ நான் உனக்கு எதையாவது சொன்னதையோ கூட சொல்லக்கூடாது என்றாள். நான், ஆம் சாந்தி அக்கா, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் சொல்வது போலவே நடக்கும். நான் ரோகனிடம் எதுவும் சொல்ல மாட்டேன் என்றேன். இதைச் சொல்லிவிட்டு என் அறைக்கு வந்தேன். இப்போது எனக்கு ரோகன் மீது மிகுந்த கோபம் வந்தது. அவன் ஏன் திருமணம் செய்தான்? தனது மனைவியை அடிக்க வேண்டுமா என்றால் ஏன் திருமணம் செய்ய வேண்டும்? அவனுக்கு சாந்தி பிடிக்கவில்லை என்றால் ஏன் அவளை திருமணம் செய்தான்? ரோகன் சாந்தியை இப்படி அடைத்து வைத்திருக்காமல் இருந்திருந்தால் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும். சாந்திக்கு வயதாகிவிட்டாலும் ரோகன் தான் வேறு ஒருவருடன் உறவில் இருந்தாலும் கூட அவன் அவள் மீது கட்டுப்பாடுகள் விதிக்கிறான். ரோகன் இத்தனை கட்டுப்பாடுகள் இல்லாமல் இருந்திருந்தால் நானும் சாந்தி அக்காவும் சகோதரிகளாக இருந்திருப்போம். எங்கள் துக்கங்களையும் வழிகளையும் பகிர்ந்து கொண்டிருப்போம். சரி, இந்த எண்ணங்களை விட்டுவிட்டு என் அன்றாட வேலைகளில் கவனம் செலுத்த ஆரம்பித்தேன். பிறகு இரவு வந்தது. தூங்குவதற்காக படுக்கையில் படுத்தேன். ஆனால் மீண்டும் அதே நடந்தது. நடுநிசியில் பயத்தால் என் தூக்கம் கலைந்தது. நேற்று இரவு என்னை தூங்க விடாத அதே காரணம் ஒரு பெண்ணின் அலறல் சத்தம் மீண்டும் கேட்டது. நான் கவனமாக கேட்டபோது அந்த சத்தம் மிகவும் அருகிலிருந்து வருவது போல் இருந்தது. இந்த சத்தம் எங்கிருந்து வருகிறது என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் என்று எண்ணி மெதுவாக என் அறையிலிருந்து வெளியே வந்தேன். வெளியே வந்ததும் அலறல்கள் இன்னும் தெளிவாக கேட்டன. இது வேறு எங்கிருந்தும் வரவில்லை, கீழே உள்ள சாந்தியின் அறையிலிருந்தே வந்து கொண்டிருந்தது. மற்றும் அலறுவது சாந்தியே என்பதை உணர்ந்த தருணத்தில் நான் ஒரு கணம் ஸ்தம்பித்து போனேன். உடனே படிகளில் ஓடிப்போய் இறங்கினேன். ஏனென்றால் முதல் சந்திப்பிலிருந்தே சாந்தி மீது எனக்கு ஒரு பாசமும் கவலையும் ஏற்பட்டிருந்தது. இப்போது அவள் வேதனையில் இருப்பதை பார்த்து நான் அமைதியாக நிற்க முடியவில்லை. அவர்களின் கதவை பலமாக தட்டினேன். நீண்ட நேரம் தட்டி கொண்டே இருந்தேன். ஆனால் யாரும் திறக்கவில்லை. அதிலும் ஆச்சரியம் என்னவென்றால் நான் தட்டும் சத்தத்தாலும் கூட சாந்தியின் அலறல்கள் குறையவில்லை.
மாறாக அவள் இன்னும் உரத்த குரலில் கத்திக் கொண்டிருந்தாள். என் கை தட்டி வலித்து வந்தது. கடைசியில் சோர்ந்து நான் மீண்டும் மேலே என் அறைக்கு திரும்பிவிட்டேன். இந்த நேரத்தில் நான் யாரிடம் உதவி கேட்பேன்? எல்லோரும் தங்கள் வீடுகளில் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். அந்த இரவு முழுவதும் சாந்தியின் கவலையில் எனக்கு தூக்கமே வரவில்லை. நான் பால்கனியில் சென்று உட்கார்ந்தேன். கடிகாரத்தை பார்த்தேன். காலை 4 மணி. நான் முடிவு செய்தேன். ரோகன் வெளியே வந்ததும் அவனை நிறுத்தி பேச வேண்டும். காலை 8 மணிக்கு பால் விநியோகிப்பவர் வந்தபோது நான் கதவை திறக்கச் சென்றேன். அப்போது ரோகன் வீட்டிலிருந்து வெளியே வருவதை பார்த்தேன். அவன் என்னை கண்டதும் அதிர்ச்சி அடைந்தான். ரோகன் வெளியே வந்ததும் நான் அவனை அழைத்தேன். சற்று நில். அவன் முகத்தில் பயம் தெளிவாக தெரிந்தது. ஆனால் அவன் அமைதியாக என் முன் வந்து நின்று, பிரியா அக்கா, நீங்கள் என்னிடம் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் என்று எனக்கு தெரியும் என்றான். அப்போது அவன் முகத்தில் துக்கத்தின் நிழல் பட்டிருந்தது. அவன், இரவில் சாந்தி ஏன் கத்துகிறாள் என்று நீங்கள் கவலைப்படுகிறீர்கள் இல்லையா? எனக்கும் கூட அவளை பற்றி மிகவும் கவலையாக இருக்கிறது. ஆனால் இதற்கு என்னிடம் எந்த தீர்வும் இல்லை. உங்களிடம் ஏதாவது வழி இருந்தால் எனக்கு சொல்லுங்கள் என்றான். அப்போது நான் ரோகனின் கண்களில் கண்ணீர் இருப்பதை கண்டேன். அவன் என்னை பார்க்காமல் தன் கண்ணீரை துடைத்து கொண்டிருந்தான். அதற்கு நான், ரோகன், முதலில் சாந்தியின் பிரச்சனை என்ன என்று சொல். அவள் ஏன் அழுகிறாள்? அப்போதுதான் நான் உனக்கு ஒரு வழி சொல்ல முடியும் என்றேன். ரோகன் தலையை நிமிர்த்தினான். பிறகு என் கண்களை பார்த்து, பெரிய பிரச்சனை என்னவென்றால் அவள் என் மீது மிகவும் சந்தேகம் கொள்கிறாள் என்றான். இதை கேட்டதும் நான் ஆச்சரியத்துடன் அவனை பார்த்தேன். அப்போது அவன் மெதுவாக சிரித்து, அக்கா, என் முகத்தை உற்று பாருங்கள், பிறகு சாந்தியை பாருங்கள். இருவருக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது. நான் விரும்பியிருந்தால் ஒரு இளம் அழகான பெண்ணை திருமணம் செய்திருக்க முடியும். ஆனால் நான் அனைவரையும் விட்டுவிட்டு சாந்தியை தேர்ந்தெடுத்தேன். ஏனென்றால் அவள் ஆதரவற்றவள். நான் அவளுக்கு ஆதரவு கொடுக்க விரும்பினேன். அதனால்தான் நான் அவளை திருமணம் செய்தேன். ஆனாலும் அவள் என் மீது சந்தேகப்படுகிறாள் என்றான். பிறகு அவன் மேலும், நீங்களும் கூட முதலில் சாந்தியை என் அம்மா என்று நினைத்தீர்கள் இல்லையா? நான் அவளை ஆதரவற்றவள் என்று நினைத்து திருமணம் செய்து கொண்டதுதான் என் ஒரே தவறு. ஏனென்றால் அவள் என் வீட்டில் வேலைக்காரியாக இருந்தாள். அவளுடைய நிலையை பார்த்தால் எனக்கு நன்றாக இல்லை. அதனால் நான் அவளை திருமணம் செய்து கொள்ள நினைத்தேன். என் பெயரை அவளுக்கு கொடுப்பேன். ஆனால் என் குடும்பத்தினருக்கு இந்த விஷயம் சுத்தமாக பிடிக்கவில்லை. அதனால் அவர்கள் என்னை வீட்டை விட்டு வெளியேற்றிவிட்டனர். அப்போது சாந்திக்காக நான் என் குடும்பத்தையே விட்டுவிட்டேன். இதை சொல்லும்போது ரோகனின் கண்கள் கலங்கின. பிறகு அவன், இப்போது நீங்களே சொல்லுங்கள் அக்கா, நான் சாந்தியை திருமணம் செய்தது சரியா தவறா? என் அம்மா அப்பா என் சொத்திலிருந்து என்னை புறக்கணித்து விட்டனர். சாந்திக்காக நான் இவ்வளவு துயரங்களை அனுபவித்தேன். நான் அவளை எந்த நிலையிலும் மகிழ்ச்சியாக பார்க்க விரும்புகிறேன். ஆனால் அவள் என்னிடம் நான் வேறு ஒருவருடன் தொடர்பில் இருப்பதாகவும் நான் ரகசியமாக போனில் பேசுவதாகவும் சண்டையிட்டு கொண்டே இருக்கிறாள். இப்போது சாந்தி ஒவ்வொரு இரவும் என் மீது சந்தேகப்படுகிறாள், சண்டையிடுகிறாள் மற்றும் தேவையில்லாமல் கத்துகிறாள்.
இதன் காரணமாக பல வீட்டு உரிமையாளர்கள் எங்களை வாடகை வீட்டிலிருந்து வெளியேற்றிவிட்டனர். நான் என் மனைவியை அடித்து துன்புறுத்துகிறேன் என்று மக்கள் சந்தேகிக்கிறார்கள். அதனால்தான் அவள் இவ்வளவு சத்தம் போடுகிறாள். இதன் காரணமாக நான் ஒவ்வொரு 3-4 மாதங்களுக்கும் ஒரு புதிய வீட்டை கண்டுபிடிக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் எங்கும் அமைதி கிடைக்கவில்லை. சாந்தியின் சண்டை என்னை வாழவிடவில்லை. பிறகு அவன் மேலும், இது என் 7வது வீடு. இங்கு வந்த பிறகு நான் சாந்திக்கு முன் கை கூப்பினேன். கடவுள் மீது சத்தியமாக என்னை வாழவிடு என்று சொன்னேன். ஆனால் இங்கேயும் அவளுடைய நடத்தை மேம்படவில்லை. நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன் பிரியா அக்கா. சாந்தி மனநிலம் பாதிக்கப்பட்டவள். அவளது மனதும் கெட்டுப்போக ஆரம்பித்திருக்கிறது. நான் அவளுக்கு சிகிச்சை அளித்து வருகிறேன். சில சமயங்களில் அவள் மக்களை தாக்கவும் செய்கிறாள். அதனால்தான் நான் அவளை வீட்டிலிருந்து வெளியே செல்ல விடுவதில்லை. யாரையும் உள்ளே விட வேண்டாம் என்றும் சொல்கிறேன். இதை கேட்டதும் நான் ஸ்தம்பித்து போனேன். ஏனென்றால் ரோகனின் வார்த்தைகளிலிருந்து அவன் உண்மை சொல்கிறான். அதனால் நான், ரோகன், நான் உன்னிடம் கெஞ்சுகிறேன் என்று சொன்னேன். அவன் என்ன அக்கா என்று கேட்டான். நான், நீ சாந்தியை இப்படி வீட்டில் அடைத்து வைக்காதே. நான் அவளுடன் பேச முயற்சிப்பேன். ஒருவேளை அவளது நிலையில் கொஞ்சம் முன்னேற்றம். அவளுக்கு கோபம் வரும்போது அவள் அவ்வளவு பைத்தியமாகி விடுகிறாள். அவளை கையாள்வது எனக்கே கடினமாகிவிடும். நான் அலுவலகத்தில் இருப்பேன். என் பின்னால் அவள் உங்களை தாக்கினால் யார் பொறுப்பு? ஒருவேளை அவள் உங்களுக்கு பெரிய தீங்கு விளைவிக்கலாம். அதனால் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் அக்கா. நான் உங்கள் இந்த கோரிக்கையை ஏற்க முடியாது. இதற்கு நான், ரோகன், சாந்தி எனக்கு தீங்கி விளைவித்தால் நான் உன்னை பொறுப்பாக்க மாட்டேன். அவளை கைது செய்யாதே என்று மட்டும் சொல்கிறேன் என்றேன். ரோகன் என்னை உற்று பார்த்தான். பிறகு தன் சட்டை பையிலிருந்து சாவியை எடுத்து என் கையில் கொடுத்து, இது கதவின் சாவி. ஆனால் கவனமாக இருங்கள். சாந்திக்கு கோபம் வருவது போல தெரிந்தால் உடனே வீட்டை விட்டு வெளியேறிவிடுங்கள் என்றான். நான் தலை அசைத்தேன். பிறகு ரோகன் அங்கிருந்து சென்று விட்டான். இப்போது நான் என்ன உண்மை என்று யோசித்து கவலையடைந்தேன். ஏனென்றால் இருவரும் எனக்கு வெவ்வேறு விஷயங்களை சொன்னார்கள். இப்போது நான் என் அறைக்கு வந்து விரைவாக வேலைகளை முடித்தேன். தயாராகி சாவியை எடுத்துக்கொண்டு சாந்தியின் அறைக்கு சென்றேன். பிறகு பூட்டை திறந்து அவர்களின் வீட்டிற்குள் நுழைந்தேன். உள்ளே சென்று பார்த்தபோது சாந்தி சோஃபாவில் உட்கார்ந்திருந்தாள். அவள் ஏதோ ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கி அழுது கொண்டிருந்தாள். தன் கண்ணீரை துடைத்துக் கொண்டிருந்தாள். நான் கதவை தட்டினேன். ஆனால் அவளுக்கு கேட்கவில்லை. அதனால் நான் அவளிடம் சென்று அழைத்தேன். அவள் அதிர்ச்சி அடைந்து எழுந்தாள். அவளை பார்த்ததும் என் இதயம் அதிர்ச்சியில் ஒரு துடிப்பு விட்டு நின்றது. ஆனால் நான் மெதுவாக புன்னகைத்தேன். அவள் ஆச்சரியத்துடன், பிரியா, நீ எப்படி இங்கு வந்தாய் என்று கேட்டார். நான், சாந்தி அக்கா, நீங்கள் தனியாக இருக்கிறீர்கள். நானும் தனியாக இருக்கிறேன் என்று நினைத்தேன். அதனால் உங்களிடம் வந்து கொஞ்சம் பேசலாமே என்று வந்தேன் என்றேன். சாந்தி என்னை பார்த்து சிரித்தாள். பிறகு அவள் எழுந்து என்னை கட்டிப்பிடித்தாள். அழுது கொண்டே, எனக்கு யார் தோள் கொடுத்தாலும் அதில் சாய்ந்து அழவேண்டும் என்று தோன்றியது என்றார். இதற்கு நான், சாந்தி அக்கா, அழவேண்டிய அவசியம் என்ன? உங்கள் சிறிய தங்கை உங்களுடன் இருக்கும்போது என்றேன். இன்று நான் உங்களிடம் ஒரு முக்கியமான விஷயத்தை கேட்க வேண்டும்.
சொல்லுங்கள், நீங்கள் ஏன் இரவில் கத்துகிறீர்கள் என்றேன். ரோகன் சொன்னதை நான் நம்பினேன். ஆனால் இப்போது சாந்தியின் வாயிலிருந்து உண்மையை கேட்க விரும்பினேன். அதனால் இரவில் நீங்கள் ஏன் அழுகிறீர்கள் என்று அவனிடம் கேட்டேன். அப்போது ரோகன் என்னை ஏமாற்றுகிறானா என்ற சந்தேகம் கூட எனக்குள் இருந்தது. ஆனால் சாந்தி பதட்டமடைந்து, நான் கத்துவதில்லை. எனக்கு ஏன் கத்த வேண்டும்? என் வாழ்க்கையில் நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். என் கணவர் என் மீது மிகுந்த அக்கறை கொண்டவர் என்றாள். அவள் பேச்சை கேட்டு நான் திகைத்து போனேன். ஏனென்றால் அவள் எவ்வளவு எளிதாக பேச்சை மாற்றினாள். நேற்று என்னிடம் வேறு ஏதாவது சொல்லியிருந்தாள், இன்று வேறு ஏதாவது சொல்கிறாள். பிறகு அவள் எனக்கு உன் வீட்டை பார்க்க வேண்டும், நீ உன் வீட்டை எப்படி அலங்கரித்திருக்கிறாய் என்று பார்க்க விரும்புகிறேன். ஏனென்றால் என் கணவர் வீட்டிற்கு வரும்போது எல்லாவற்றையும் விரும்ப வேண்டும் என்பதற்காக நான் என் வீட்டையும் அதேபோல் அலங்கரிக்க விரும்புகிறேன். அப்போது நான் வீட்டை எவ்வளவு நன்றாக பராமரித்து இருக்கிறேன் என்று அவர் பார்க்க வேண்டும் என்றாள். நான் தலை அசைத்து, வாருங்கள் அக்கா, என் கூட வாருங்கள், என் அறையையும் வீட்டையும் காட்டுகிறேன் என்றேன். பிறகு நான் சாந்தியை என்னுடன் மேலே அழைத்து வந்தேன். ஆனால் அவள் நடத்தை ஏன் திடீரென்று இவ்வளவு மாறிவிட்டது என்ற குழப்பம் மனதில் இருந்தது. மேலே வந்ததும் சாந்தி என் கையை பிடித்து தன் கையை நீட்டினாள். அவள் கையில் தழும்பு அடையாளங்கள் இருந்தன. அதை பார்த்து நான் அதிர்ச்சி அடைந்து, இது என்ன ஆனது என்று கேட்டேன். அதற்கு சாந்தி, நான் நேற்று உன்னிடம் சொன்னதை எப்படியோ என் கணவர் கேட்டுவிட்டார். ஒருவேளை அவர் எங்கோ ஒரு கருவியை பொருத்தி இருக்கலாம். அதனால் எல்லா பேச்சுகளும் பதிவு செய்யப்படுகின்றன. அவர் என் மீது மிகவும் கடுமையான கண் வைத்திருக்கிறார். அதனால்தான் நான் உன்னிடம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று சொன்னேன். ஆனால் உண்மை என்னவென்றால் அப்படி சுத்தமாக இல்லை. என் இளம் கணவர் என்னை ஒவ்வொரு நாளும் அடிக்கிறார். அதனால்தான் நான் இரவில் அவ்வளவு சத்தமாக கத்துகிறேன். என் அலறல்கள் வீணானவை அல்ல. பிறகு அவள் மேலும், என் மீது என்னவெல்லாம் நடக்கிறது என்று உன் கண்களால் பார்க்கும்போது உனக்கு மிகவும் அதிர்ச்சியாக இருக்கும். உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் என் அறையில் கேமராவை நிறுவலாம். என்னால் அப்படி எதுவும் செய்ய முடியாது. நீ அந்த பதிவை காவல் நிலையத்தில் காட்டினால் என் கணவருக்கு தண்டனை கிடைக்கும். நான் சுதந்திரமாகி விடுவேன் என்றார். இதற்கு நான் சரி அக்கா, நான் ஏதாவது செய்கிறேன் என்றேன். இப்போது சொல்லப்போனால் நான் இந்த கணவன் மனைவி இருவருக்கும் இடையில் சிக்கிக் கொண்டேன். ஏனென்றால் ரோகன் தன் மனைவியின் மீது குற்றம் சாட்டிக் கொண்டிருந்தான். சாந்தி தன் கணவனின் மீது. இருவரின் பேச்சுக்களும் என்னை பதற்றத்தில் ஆழ்த்தின. நான் யார் வாயிலிருந்து எதை கேட்டாலும் அதுவே சரியாகத் தோன்றியது. இருவரின் பேச்சுக்களும் அவரவர் நிலையில் சரியாக தோன்றின. இருவரும் குற்றமற்றவர்களாக தெரிந்தனர். இந்த குழப்பத்திலிருந்து வெளிவர ஒரே ஒரு வழிதான் இருந்தது. நான் கீழ்ப்பகுதியில் கேமரா நிறுவ முடிவு செய்தேன். நான் ஒருவரிடம் கேமராவை நிறுவ பேசினேன். இரவில் இன்னும் கீழே இருந்து அலறல் சத்தங்கள் வந்தன. காலையில் ரோகனை சந்திக்கும் போது சாந்தியின் உடல்நிலை மிகவும் மோசமாகி வருகிறது என்று அவன் சொல்வான். ஆனால் இரவில் சாந்தி என்னிடம் என் மீது வன்முறை அதிகரித்து வருகிறது என்று சொல்வாள். அப்போது நான் என்னால் முடிந்த எல்லாவற்றையும் செய்ப்பேன்.
சாந்தியுடன் பேசுவேன். அவளை சிரிக்க வைக்க முயற்சிப்பேன். அவளுக்கு வீடு அலங்கரிக்கும் குறிப்புகளை கொடுப்பேன். நான் அவளை பற்றி மிகவும் கவலைப்பட்டேன். மாலையில் என் கைகளால் அவளுக்காக டீ போட்டு கொடுப்பேன். கடைசியில் அவள் வயதானவள். அவள் தன் வீட்டின் முன்னால் உள்ள இடத்தை சுத்தம் செய்ய முடியவில்லை. அதனால் நான் இருவரும் மீது அக்கறை கொண்டதால் சாந்தியின் கவனம் அவளது கணவனிடமிருந்து விலக வேண்டும் என்று விரும்பினேன். ரோகன் தவறாக இருந்தால் அவனுக்கு விரைவாக தண்டனை கிடைக்க வேண்டும் என்றும், சாந்தி நோய்வாய்ப்பட்டு இருந்தால் அவளுக்கு விரைவாக சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும் என்றும் நான் விரும்பினேன். கேமரா வர இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தது. அன்றிரவு உணவு சாப்பிட்ட பிறகு சாந்திக்கு மீண்டும் உணவு கொடுக்க வேண்டும் என்று நினைத்தேன். வழக்கமாக நான் இரவில் கீழே அதிகம் செல்வதில்லை. ஆனால் இன்று உணவு கொடுக்க வேண்டியிருந்தது. நான் படிகளில் இறங்கிக் கொண்டிருந்தபோது திடீரென சாந்தியின் குரல் என் காதுகளில் கேட்டது. அவள், இன்று எல்லா ஏற்பாடுகளும் ஆகிவிட்டன. அவளை பற்றி கவலைப்படாதே, அவள் பலவீனமானவள், அவளை கட்டுப்படுத்துவது எளிது என்று சொல்லிக் கொண்டிருந்தாள். இதை கேட்டதும் நான் பின்வாங்கினேன். ஏனென்றால் அப்போது சாந்தியின் ஒரு புதிய முகம் என் முன் தோன்றியது. பிறகு என் மனதில் என்னென்னவோ எண்ணங்கள் தோன்ற ஆரம்பித்தன. சாந்திதான் தவறு என்று எனக்கு தோன்றியது. இரவு அவள் தெரிந்த யாரையாவது வீட்டிற்கு அழைத்து கொண்டு ஏதாவது தவறு செய்து வேண்டுமே என்றே சத்தமாக கத்துகிறாளோ, அதனால் மக்கள் ரோகனை தவறாக புரிந்து கொண்டு அவள் தன் இஷ்டப்படி செயல்படலாமோ என்று தோன்றியது. கேமரா வர இன்னும் நேரம் இருந்ததால் நான் என் பழைய தோழிக்கு போன் செய்தேன். ஏனென்றால் அவள் ஒரு பெண் காவலர். பிறகு நான் அவளிடம் எல்லா விஷயங்களையும் சொல்லி, எனக்கு நீயும் உன் குழுவும் மிகவும் தேவை, என் வீட்டிற்கு வந்து உண்மையை கண்டுபிடி என்றேன். அப்போது என் தோழி உடனடியாக வர ஒப்புக்கொண்டாள். நான் உணவு சாப்பிட்டுவிட்டு அவளுக்காக காத்திருந்தேன். ஆனால் எப்படி என்று தெரியவில்லை. எனக்கு தூக்கம் வந்துவிட்டது. நான் தூங்கிவிட்டேன். கண் விழித்த போது நான் மருத்துவமனை படுக்கையில் இருப்பதை பார்த்து நான் பதட்டம் அடைந்தேன். சுற்றிலும் பார்த்தபோது என் தோழி ரம்யா என் முன் நின்றிருந்தாள். நான், ரம்யா, நான் எப்படி இங்கு வந்தேன்? மருத்துவமனையில் என்ன செய்கிறேன் என்று கேட்டேன். அவள் சிரித்துக்கொண்டே, பிரியா, நீ பெரிய சாதனை படைத்து விட்டாய். சில திருடர்கள் வாடகைதாரர்களாக மக்களை பிடித்து அவர்களின் வீடுகளுக்குள் நுழைவதாக பல நாட்களாக எங்களுக்கு புகார்கள் வந்து கொண்டிருந்தன. மக்கள் அவர்களை நம்பியதும் அவர்கள் திருடிவிட்டு தப்பி விடுவார்கள். நேற்று இரவு உன்னால்தான் நாங்கள் அந்த திருடர்களை கைது செய்ய முடிந்தது என்றார். இதற்கு நான் ரம்யாவிடம் இது எப்படி நடந்தது என்று கேட்டேன். ரம்யா, பிரியா, உன் வீட்டில் வாடகைதாரர்களாக தங்கியிருந்தவர்கள் ஒரு திருட்டு கும்பலின் ஒரு பகுதி. இதுதான் அவர்களின் தந்திரம். அவர்கள் ஆதரவற்ற பெண்களின் வீடுகளில் வாடகைதாரர்களாக தங்குவார்கள். பிறகு அவர்களை சிக்க வைக்க நாடகம் போடுவார்கள். அப்போது கணவன் தன் மனைவியின் மீது குற்றம் சாட்டுவான். மனைவி தன் கணவன் மீது குற்றம் சாட்டுவாள். இப்படி அவர்கள் வீட்டு உரிமையாளரை தங்கள் சண்டைகளில் சிக்க வைத்து